போல தவிக்கின்றேன். நான் தரணியில தனாதிதான் இருந்தேனே. வாழ பிரிந்த பேய போல தவிக்கின்றேனே. நான் தரணியில தனாதிதான் இருந்தேனே. இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேனே.
இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேன்.
இந்த நிலை மாறும் என்று வருந்துகின்றேனே. என் நிலைதான் இந்நிலை என்று எண்ணுகின்றேனே.
அம்மம்மா ஆதரிக்க யாரும் இல்லை, எந்தனுக்கு ஆதரிப்பார் யாரும் இல்லை.
அத்தா, நாம் இருவரும் காலமெல்லாம் அழியும் கண்ணீர் போடுதான் இருக்க வேண்டுமா? என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஏற்பட வேண்டும் என்று அந்த இறைவன் எனக்கு வழி வகுத்து விட்டானா? அந்த ஆண்டவன் காட்டிய வழி இதுதானா இறைவா?
அழாத மகேஸ்வரி.
அடியே மகேஸ்வரி.
ஐயா,
ஆமாம், என்ன கோலம் இது? ஆமாம், உன் உடன் இருக்கும் இவன் யார்?
ஐயா, நீங்கள் எப்பேற்பட்டவர்? முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவராக திகழக்கூடியவர் ஐயா. இவர்தான் என்னுடைய கணவர் ஐயா.
எனவே உன் கணவனா?
என்னுடைய மனைவி.
தூர போடா. என் மனைவி. ஆமா, எவ்வளவு அழகாக இருக்கிறாய், உனக்கா இந்த நிலைமை? இங்க வா, இங்கே.
ஐயா,
நான் தேவேந்திரன், நான் உரைக்கிறேன் கேள். இன்று முதல் அவனை விட்டுவிடு.
என்னது
என்னை கட்டிப்பிடித்து ஒரு முத்தம் கொடுத்து போடா.
ஐயா, நீங்கள் கூற வார்த்தை வெந்தியில வெந்தியாக இருக்கின்றது ஐயா. தொட்டு தாலி கட்டிய கணவன் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, தொட்டு தாலி கட்டிவிட்டால் காலமெல்லாம் கணவரோடு தான் இருக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றது. அப்படி இருக்க என் கணவரை மறந்து உன்னை நான் மணக்க வேண்டுமா?
உன்னைதான்.
ஒரு காலம் முடியாது ஐயா. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று சொல்வார்கள். அப்படி இருக்க ஒருவன் தொட்டு தாலி கட்டிவிட்டால் அவன் குரு குன் குருடி செவடனாக இருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவனோடு சேர்ந்து வாழ்வதுதான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு. அப்படி இருக்க அன்னவரை மற மறந்து உங்களை மறக்க என்னால முடியாது,
ஏண்டி, நான் சொல்வதை கேட்க முடியுமா முடியாதா? என்னை மணந்து கொள்.
முடியவே முடியாது.
முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை கூறினாலும் சரி, உன்னுடைய ஆசை கிணங்க முடியாது. என் கணவர் விட்டுவிட என்னால முடியாது.
அடி, என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? அக்கா குட்டி கொண்டான் என்ன சொன்னாய்?
அதான் குட்டி கொண்ட நாயை என்ன சொன்னாய்?
இடத்தை விட்டு ஓடுவாய்,
தொலைவில் ஓடுவாய்.
கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். சொல்வதை கேள். என்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும். என்னையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏண்டி, உன் கணவனை பார்த்தாயா? உன் குருகி குஷ்டம் பிடித்து போயிருக்கிறது. அவன் உடன் இருந்தால் அந்த வியாதி உன்னையும் பிடித்துக் கொள்ளும். வா, என்னை கட்டிப்பிடி.
எத்தனையோ முறை கூறி கேட்கவில்லை உந்தன் செவிக்கு, உந்தன் சித்தம் அது கள்ளங்களையோ சேவித்தேன் உன் பாதம்.
ஐயா ஐயா ஐயா
ஐயா நீ செய்யும் செயல் தகுமுத்தானா?
வாடியே,
ஐயா நீ செய்யும் செயல் தகுமுத்தானா? நான் என்ன செய்வேன்?
ஐயா,
பாவோ தன்னையே அழித்திடும்.
யாரு அகம்பாவா? ஏய்,
ஆனந்த அகம்பாவம் தன்னையே அழித்திட
பாவோ தன்னையே அழித்திடும். என் மொழி கேளாயோ, எத்தன் மொழி கேளாயோ,
எந்தனை வதைக்காதே ஐயா, நிச்சயம் தகுத்தகாது ஐயா ஐயா ஐயா,
வாடி.
வஞ்சக செயலாலே வாழ்ந்திட முடியாது.
வாழ்ந்திட முடியாது.
வஞ்சக செயலாலே வாழ்ந்திட முடியாது. என் மொழி கேளாயோ, எத்தன் மொழி கேளாயோ.
எந்தனை வதைக்காது ஐயா, நீ செய்யும் செயல் தகுந்ததா?
டேய், இவனை விட்டு போக முடியுமா முடியாதா? முடியாது, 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 முடியாது.
முடியாது முடியாது.
வாடாங்க.
யாரா? வாடா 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 டேய் வாடா டேய்
யாராவா வாடா. ஏய், எவ்வளவோ ஆனவனு அண்ணனா.
அண்ணா, இந்த தங்கையின் வாழ்க்கையை பாருங்கள் அண்ணா.
ஏய், இது எவ்வளவு நடக்குது இந்த கள்ள காதலு?
கால காதலா இல்லை அண்ணா.
காதல். ஏய், இவனை தானே திருமணம் நடத்தி வைக்க உனக்கு?
அண்ணா, இவர் தான் அண்ணா என்னுடைய கணவர்.
டேய்,
அந்த பாவி வந்து என்னை கட்டி அணைக்க வேண்டும் என்று துடியாக துடிக்கின்றான் அண்ணா.
கட்டி அணைக்கின்றானா?
உண்மைதான்.
எவ்வளவு ஆணவனா உனக்கு? டேய்,
டேய் இங்க வா இங்க.
என்னடா
டேய், அன்று ஒரு நாள் என்னை எவ்வளவு கேவலமாக பேசினாய். டேய், இன்று என் கையால் உனக்கு மரணமடா.
யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கு மரணமா?
ஆமாம்.
ஏய், எவ்வளவு ஆணவனா உனக்கு? டேய், அடி ஆகட்டும், சபாஷ் ஆகட்டும், நான் அடிக்கிறேன் ஆகட்டும்.
அடே அடே சிறு பையலே, இங்க வா இங்கே, இங்க வா. நீயும் நானும் சமர் செய்தால் டேய் கொசுவுக்கு சமமானவன் நீ.
என்னடா யாரு?
ஒரே ஒரு ஊது ஊதுனால் காத்துல பறந்து போடுவ.
அப்படியா?
டேய், நீயா நானா என்று பார்த்து கொள்ளலாம். அட காட்டடா உன் கைத்திறனை காதகாகில்
காட்டடா உன் கைதிருந்த காதகாரி இல்லடா,
காட்டடா உன் கைத்திறனை காதகாகில்
காட்டடா உன் கைதிருந்த காதகாரி இல்லடா.
இந்த வீரம் உந்தனக்கு எந்த வகையில் வந்தது?
இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது?
இந்த வீரம் உந்தனக்கு எந்த வகையில் வந்தது?
இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது?
டேய், ஆமா
டேய், அட வாடா, சம செய்திடுவோம் மடையா சரியா.
அடவாடா சம செய்திடுவோம் மடையா,
அட வாடா.
வாடாக மதிடுவோம் மடை.
அண்ணா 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 ஐயா,
மகளே, தயங்க வேண்டாம், வா. ஆமா, ஒரு நேரத்திலே உன் அண்ணனோ என்னை அசிங்கப்படுத்தி விட்டான். அவனை எப்படி பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். உன்னை அடித்தால் உன் அண்ணன் வருவான் என்று நினைத்தேன். உன்னை துன்புறுத்தி விட்டேன். மகளே, என்னை மன்னித்து விடு.
அப்படி என்றால் என்னிடத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டது என்னுடைய அண்ணன் பழிவாங்கத்தான்.
உண்மைதான் அம்மா, நீ எனக்கு மகள் போன்றுதான்.
அப்படி ஆகட்டும் அப்பா,
நீங்கள் இருவரும் சென்று இல்லறத்தில் இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க.
சென்று வாருங்கள் ஐயா.
மகேஸ்வரி,
இந்த கூன் குறுகி குஷ்டம் பிடித்து இருக்கின்றது. இந்த நோயாகப்பட்டது உங்களுக்கு ஆதியில் ஏற்பட்டதா அல்லது பாதியில் ஏற்பட்டதா?
மகேஸ்வரி, என்னுடைய நோயாகப்பட்டது பாதியில் வந்ததுதான்.
பாதியில் ஏற்பட்டதா?
உண்மைதான்.
யாரால் ஏற்பட்டது? எப்படி ஏற்பட்டது ஐயா?
நானோ நாட்டு ஒரு நாட்டு இளவரசன் நான். என்னுடைய நாடோ கோசலை நாடு.
கோசலை நாடு, கருணாகரன்.
என்னுடைய பெயரோ கருணாகரன். என் நாட்டு மக்கள் குடிமக்கள் வந்து பயிர்களை விலங்குகள் அழிக்குது என்று கூறினார்கள். விலங்குகளை வேட்டையாட கூறி சென்றேன்.
கானகம் சென்றீர்கள்,
அப்பொழுது அந்த இடத்துல ஒரு முனிவர் கடுந்தவம் புரிந்து கொண்டிருந்தார். அந்த வழியாக ஒரு மான் தப்பித்து ஓடியது.
ஓடியது வேட்டையாடிய கருணத்தால்
அந்த மானை அம்பால் ஏவினேன். அந்த அம்பாகப்பட்டது அந்த முனிவர் மீது பட்டு அந்த முனிவர் மீது ரத்தமாக இதை ஓடியது.
சாபம்.
அப்போது முனிவர், அடே பாவி, என் மீது பானத்தை தோற்றாயே, ஆகையால் உனக்கு கூன் குறுகி குஷ்டம் பிடிக்க வேணும் கொடுத்து விட்டார்.
ஐயா, இன்னொரு கைகளிலே யார் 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 நானா என்னை மறந்தாயோ?
ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே,
அத்தா, அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே சொல்.
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே.
சொன்னது நீதானா? சொல் உயிரே சம்மதம் தானா?
ஏன் அன்று சொன்னது நீதானா?
சொல் சொல் என்னுயிரே. தெய்வத்தின் மாலை சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமாம், தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா?
வளர்த்த உறவல்ல
ஆ அந்த சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே.
மணமகளை திருமகளாக கொண்டதெல்லாம்
ஆ மங்கள மாலை குங்குமயாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை குலமகளாய் அமைத்ததெல்லாம் நீதானா?
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான். மணமகளை திருமகளாக கொண்டதெல்லாம் நீதான். கோடி கோடி ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, இரண்டை கட்டும் வாழ்க்கையிலே வளர்த்த உறவல்ல.
ஆ அந்த சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே.
நீங்கள் தெரியாத செய்த செயலுக்கு அந்த மானை வேட்டையாடும் சமயத்தில் அந்த அம்பாகப்பட்டது முனிவர் மீது பட்டுவிட்டது. முனிவருக்கு கோபம் பிறந்து கொடிய சாபத்தை கொடுத்து விட்டார். ஆனால் இந்த சாபத்திற்கு சாப விமோசனம் ஏதாவது இருக்கிறதா?
சாப விமோசனம் கூறியிருக்கிறார்.
எப்படி
என்ன தெரியுமா? சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று ஹரிசக்தி சிவசக்தி ஒன்று சேரும் காட்சியை என் கண்ணார கண்டால் அப்போதே என் குஷ்டமாகப்பட்டது என்னை விட்டு அகன்று விடும் என்று கூறியிருக்கிறார்.
என்றால் அத்தான் சித்திரை மாதத்திலே அரிசக்தியை சிவசக்தியை ஒன்று சேரும் நாள்தான் சித்ரா பௌர்ணமியா. அந்த சித்ரா பௌர்ணமி அன்று இருவரும் ஒன்று சேரும் காட்சி உன்னுடைய கண்ணால் கண்டால் உங்களுக்கு நேர்ந்த குஷ்டம் நீங்கி விடுமா? அப்படி என்றால் அந்த சித்திரை மாதத்திலே சித்ரா பௌர்ணமி வர வரைக்கும் காத்து கொண்டு இருக்க வேண்டும்.
உண்மைதான் கண்ணே.
புறப்பட்டு வாருங்கள்.
புறப்பட்டு வா.